வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் எழுபத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள அரண் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். அரண் என்பதற்கு நாட்டின் பாதுகாப்பு அரண் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். போர் தொடங்கிய உடனேயே உள்ளிருக்கும் வீரர்களின் திறத்தால் பகைவர்களை அழிக்க வல்லதே சிறந்த அரண் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், போர் தொடங்கிய உடனேயே உள்ளிருக்கும் வீரர்களின் செயல் திறத்தால் அழிந்து போகச் செய்வதே சிறந்த அரண் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம். வாழ்வில் எப்போதும் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.